ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய கொள்ளு பொடி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு ரொம்ப மேட்சான பொடி இது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ ஒரு பெரிய சைஸ் கப்பில் முக்கால் கப்புக்கு நான் கொள்ளு எடுத்து வறுத்துருக்கேன். ரொம்ப வறுப்படணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்தளவுக்கு வறுப்பட்டாலே போதும். இப்போ ஒரு சின்ன சைஸ் கப்பில் அரை கப் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் இல்லை வறுத்துக்கலாம். அடுப்பை முடிஞ்ச அளவு சிம்மில் வச்சுட்டு வருங்க. ஏன்னா மண் சட்டி நம்ம பயன்படுத்தும் போது சீக்கிரமாக வந்துட்டு வறுப்பட்டுரும். அதனால் மண் சட்டியில் வறுத்திங்கனாக்கா இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு வருங்க. பாருங்கள், உளுந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ அதே கப்பில் கடலைப்பருப்பு அரை கப்பளவு எடுத்துருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்குவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கடலைப்பருப்பெல்லாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். கொள்ளு தான் வந்துட்டு ஒரு பங்கு அளவு சேர்த்துருக்கோம். நம்ம எல்லாத்தையும் இப்போ வறுத்தாச்சு. இது கூடவே கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் பொரிஞ்சு வரும்போது நம்ம இறக்கிட வேண்டியதுதான். இப்போ ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா பச்சை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். அதையும் நம்ம வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் கொட்டிட்டு இப்போ அதே மண் சட்டியில் ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய பெருங்காய கட்டி துண்டு எடுத்திருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். நம்ம அப்படியே போட்டோம்னா சீக்கிரம் அரைஞ்சி வராது. இது மாதிரி பொரிச்சிட்டு போட்டோம்னா, ஆற வச்சுட்டு போட்டோம்னா நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம நல்லா பொரிச்சாச்சு பெருங்காய கட்டியை. இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சுருவோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பேனில் வச்சோன்னாக்கா கொஞ்சம் நல்லா ஆறிடும். கொஞ்சம் தூரமாக வச்சுருங்க, இல்லைன்னா அப்படியே அந்த கருவேப்பிலையெல்லாம் பறந்துடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டுட்டு ரெண்டு பங்காக நான் போட்டு அரைச்சிருக்கேன். ஒரே தடியாக போட்டு அரைக்காதீங்க, கொஞ்சம் அரைப்படும் அரைப்படாமல் இருக்கும். இது மாதிரி ரெண்டு பாதியாக பிரிச்சுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்க வேண்டியதான். உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்க வேண்டியதான். இப்போ அரைச்சாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொள்ளுல செய்யும்போது நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் வந்துட்டு, இந்த பொடியை நம்ம எண்ணெயில் தொட்டு எண்ணெய் வச்சு தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே இட்லி தோசைக்கு நம்ம சட்னி வைக்கிறோம் இல்லையா, அந்த சட்னியில் இதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலே நல்லாயிருக்கும். எண்ணெயில் வச்சு தான் சாப்பிட்ணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அதுவே நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். அது மாதிரி ஒரு தடவை நீங்கள் சட்னி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி அரைச்சி செஞ்சு பாருங்கள். இது கூட இப்போ நான் தேங்காய் சட்னி, பச்சை சட்னி வச்சுருக்கேன். இந்த பொடி வச்சு தான் நான் தோசைக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.